அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதரர்களே, இறைவன் தன்னுடைய அருள்கொடைகளை இந்த உலகத்திற்கு ஏராளமான முறையிலே வழங்கியிருக்கிறான், வழங்கி கொண்டும் இருக்கிறான். அதுல பல்வேறு விதமான அருள்கொடைகள் இருக்கக்கூடிய நேரத்தில் மழை நீர் என்று சொல்லக்கூடிய ஒன்றும் அல்லாஹ்வினுடைய அருள்கொடைகளில் ஒன்றாகும். அதே போல அந்த மழை நீர், மழை பெய்யக்கூடிய அந்த செயல், அதனுடைய சுழற்சி, கால அளவு, இது போன்ற எல்லா விஷயங்களும் அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு, பிரமாண்டம், அவனுடைய ஆற்றலை குறிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. கொஞ்ச காலத்துக்கு மழை பெய்யல, அதனுடைய சுழற்சி நடக்கலன்னு சொன்னா மனித குலம் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திப்பார்கள், ஒரு இழுக்கை சந்திப்பார்கள். அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் சரி செய்ய முடியாத ஒரு நிலையை அடைவார்கள். அன்னைக்கு ஆட்சியாளர்களோ அதிகாரம் மிக்கவர்களோ மழையை பெய்ய வைக்க முடியுமான்னா முடியாது. அந்த அளவுக்கு மழை என்று சொல்லக்கூடிய ஒன்று இறைவன் இந்த உலகத்தில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மிகப்பெரிய அருள்கொடையாகவும் ஆற்றலாகவும் அவனுடைய சான்றுகளில் ஒன்றாகவும் இருக்கிறது. அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்திருக்கிறான், அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு எண்ணற்ற சான்றுகள் இருக்கிறது. உலகமே ஒரு மிகப்பெரிய சான்றுதான். அதுல இந்த மழை நீரை மட்டுமே நம்ம சிந்தித்து பார்த்தோம் சொன்னா எவ்வளவு ஒரு அறிவுபூர்வமாக திட்டமிடலோடு ஒரு நுணுக்கத்தோடு இறைவன் இந்த ஒரு செட்டப்பை ஏற்படுத்தியிருக்கிறான், இந்த ஒரு பயன்பாடை ஏற்படுத்தியிருக்கிறான் என்று நம்ம நினைக்கலாம். பொதுவாக இன்னைக்கு விவசாயம் செய்கிறார்கள். விவசாயம் செய்யும் போது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தண்ணீர் தேவைன்னு சொன்னா கிணறு தோண்டுகிறார்கள். அதே மாதிரி போர் இறக்கி என்ன செய்றாங்க, தண்ணீரை எடுத்து விவசாயம் செய்யறாங்க. ஆனா ரொம்ப காலத்துக்கு முன்னால, பல ஆயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னால அல்லது ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னால கூட இது மாதிரி கிணறு தோண்டுவதோ அல்லது போர் செய்து தண்ணீர் எடுக்கக்கூடிய வசதியெல்லாம் கிடையாது. அப்போ விவசாயம் செஞ்சாங்க. இறைவன் அவ்வளவு ஒரு அழகான ஒரு திட்டமிடலோடு அற்புதமான முறையிலே மனிதர்களுக்கு இறைவன் இந்த மழை நீரை தரக்கூடியவனாக இருக்கிறான்.